எல்லா விஷயங்களையும் சேர்ந்தார் போல் சில வார்த்தைகளை பயன்படுத்துவாங்க அந்த வார்த்தைகள் அத்தனை விஷயங்களையும் உள்ளடக்கிய வார்த்தை அதுதான் தீன் அதுதான் மார்க்கம் என்று அழுத்தமாக சொல்வதற்கு சில வார்த்தைகள் இருக்கிறது பெருமணி செல்லம் அவர்களும் சொல்வார்கள் தீன் என்றாலே மொத்த தீனும் நலம் நாடுவதற்கு பெயர் அப்படின்னு சொல்லுவாங்க அதே போல சொல்லுவாங்க அத்தீனோ அல் முகாமலா தீன் என்றாலே கொடுக்கல் வாங்கல் அதற்கு பெயர் தான் தீன் என்று சொல்லுவாங்க சொல்லுவாங்க ல ஈமான லிமன் ல அமான தலஹு தீன் என்று சொன்னால் அமானிதத்தை காப்பதற்கு பெயர் தான் தீன் அமானிதம் இல்லையேல் தீன் இல்லை என்று சொல்லுவாங்க அப்போ சில வார்த்தைகள் இருக்கிறது மார்க்கத்தினுடைய எல்லா பிரிவுகளையும் அவை உள்ளடக்கிய வார்த்தை அவைதான் மார்க்கம் அதுதான் தீன் அது இல்லையேல் தீன் இல்லை என்பதை உணர்த்துவதற்கு சொல்வான் அந்த வகையில் அருமையானவர்களே அமானிதம் அமானத் என்று அறவியில் சொல்வாங்க அமானத் என்ற வார்த்தைக்குள் ரெண்டு பொருள் இருக்கிறது ஒன்று அம் உங்களால் பிறருக்கு எந்த விதமான ஆபத்தும் இல்லை என்கிற ஒரு நம்பிக்கை நீங்க தரணும் இவரால் எந்த ஆபத்தும் இல்லப்பா எனக்கு இரண்டாவது இவரை நம்பலாம் இவர் நேர்மையானவர் இவருக்கு கடன் கொடுக்கலாம் அது திருப்பி வந்துடும் இவரோடு வியாபாரத்தில் கூட்டு சேரலாம் இவர் துரோகம் செய்ய மாட்டார் இந்த ரெண்டு அம்சங்களையும் உள்ளடக்கிய ஒரு வார்த்தை தான் அமானத் என்கிற ஒரு வார்த்தை அல்லாஹ் வந்து ஜிப்ரீர் அலி இஸ்லாமை வர்ணிப்பதற்கு கூட இந்த வார்த்தையை பயன்படுத்துகிறான் நசல் ரூஹுல் அமீன் என்று சொல்கிறான் இந்த திருமறையை கொண்டு வந்த அந்த பரிசுத்த ஆன்மாவாகிய ஜிபிரீர் அலி இஸ்லாமை அல் அமீன் என்று அல்லாஹ் வர்ணிக்கிறான் குரானில் சூரத்து ஒரு சூராவில் அஞ்சு நபிமாறுகள் அல்லாஹ் சொல்கிறான் அந்த அஞ்சு நபிமார்களும் சொன்னால் ஒரு வார்த்தையை சொல்கிறான் நூ அலை ஹூத் அலை சாலிஹ் அலி லூத் அலி இஸ்லாம் ஷுவைப் அலி இந்த அஞ்சு பேருமே சொன்னாங்க தன்னுடைய சமுதாயத்தை பார்த்து இன்னி இலக்கும் ரசூல் உன் அமீன் நான் உங்களுக்கு அல்லாஹ்வால் அனுப்பப்பட்ட இறை தூதர் மட்டும் அல்ல அமீன் என நம்புங்க நான் சொல்றத நம்புங்க நான் உங்களுக்கு நன்மை நாடக்கூடிய நம்பிக்கையாளர் இந்த அமீன்கிற வார்த்தையை அங்கு பயன்படுத்துகிறான் பெருமனார் செல்லல்லா அலி செல்லம் அவர்கள் நபித்துவத்திற்கு முன்பே அறியப்பட்ட வார்த்தை என்ன குல் அமீன் என்பதுதானே காவிர்களும் ஏற்றுக்கொண்ட ஒரு வார்த்தை என்ன அவர்கள் அமீன் நம்பிக்கையாளர் என்பதுதான் இந்த வார்த்தை எவ்வளவு பெரிய பொறுப்புகளை உள்ளடக்கிய வார்த்தை என்பதை நாம் தெரியாமலேயேதான் நம்முடைய காலங்கள் ஓட்டுகிறோம் பெருமனார் செல்லதா அலிஸ்வல் அவர்கள் இந்த அமானிதத்தை நீங்கள் உணர்வதற்கான ஒரு விஷயம் இது யாராவது பயணம் செல்வதாக இருந்தால் பயணம் செல்கிற நேரத்தில் விடை பெறுபவர் அனுப்புபவர்கள் ஒருத்தர் மற்றவங்களை பார்த்து சொல்லணும் பயணம் செய்பவரும் தன்னை வழி அனுப்ப வந்தவங்களை பார்த்து சொல்லணும் வழி வந்தவங்க அந்த பயணியை பார்த்து சொல்லக்கூடிய ஒரு வார்த்தை மூணு விஷயங்கள் தான் வருது அஸ்தௌ நான் அல்லாஹுடத்தில தான் அவன் உன்னை பாதுகாக்க வேண்டும் என்று துவா செய்கிறேன் தீனக்க அவன் உன்னை வழிகெடுத்துற கூடாது நீ தீனில் இருக்கணும் நான் போயிட்டு வர்றதுக்குள்ள என்ன ஆகும் ஏன்னா உலகம் அப்படிப்பட்டது காலையில் முஸ்லீமாக இருப்பான் மாலையில் ஆயிடுவான் மாலையில் காஃபராக இருப்பான் காலையில் முஸ்லீம் ஆகிடுவான் மாறி மாறி உறக்கும் நான் போயிட்டு வரதுக்குள்ள நீ வழி தவறிடாம இருக்க அல்லாட்டை ஒன்றை ஒப்படைக்கிறேன் ஓ அமானத்தக்க உன்னுடைய அமானிதம் என்கிற அந்த பொறுப்புகள் அமானிதம்னா என்னென்ன எந்தெந்த விஷயங்கள் அதற்கு கீழ் வரும் என்பதை நான் சொல்வேன் அமானிதத்தை நீ கடைபிடிக்க வேண்டும் என்று அல்லாட்ட நான் கேட்டு போறேன் யாருக்கும் துரோகம் செஞ்சிடாதே நான் போயிட்டு வர்றதுக்குள்ள யாருக்கும் நம்பிக்கை துரோகம் செஞ்சிடாதே தீமா அமலி உன்னுடைய எல்லா செயல்களது முடிவும் நல்லதாக இருக்க அல்லாஹ்விடம் நான் துவா செய்கிறேன் இந்த மூன்று விஷயங்களை ஒரு பயணி சொல்ல வேண்டும் அவர் அனுப்புறவங்களும் சொல்ல வேண்டும் இதைத்தான் பெருமானார் செல்லா அலிசனம் கற்றுத்தந்தான் அருமையானவர்களே நாம் இந்த அமானத்தில் எவ்வளவு அலட்சியமாக எவ்வளவு கவனக்குறைவாக இருக்கிறோம் இவன் மசூத்ரதியான அவர்கள் சொன்னாங்க அல் அல்லாவுடைய மார்க்கத்திற்காக கொல்லப்படுகிற நபர் அவர் இறந்து போயிட்டாருன்னா அவருடைய எல்லா பாவத்தையும் எல்லாம் மன்னிச்சிடும் எல்லா பாவத்தையும் எல்லாம் மன்னிச்சிருவான் இல்லல் அமானா ஆனா அமானத்தை தவிர அமானிதத்துல ஏதாவது துரோகமோ ஏதாவது மோசடியோ செஞ்சிருந்தா எல்லாம் மன்னிக்க மாட்டான் எல்லா பாவத்தையும் மன்னிச்சிருவான் சொல்லிவிட்டு இப்ப நம்ம சூதரதி எல்லாம் அவர்கள் சொன்னாங்க நாளை மறுமை நாளிலே ஒரு அடியானை அல்லாஹுக்கு முன்னால் கொண்டு வந்து நிறுத்தப்படும் அவர் யார் தெரியுமா உலகத்தில் அல்லாஹ்வுடைய பாதையில் போர் செய்து கொல்லப்பட்டவர் உலகத்தில் அவர மக்கள் ஷஹீத் என்றெல்லாம் பாராட்டி இருப்பாங்க அந்த அல்லாஹ்வுடைய பாதையில கொல்லப்பட்ட மனிதன அல்லாவுக்கு முன்னால கொண்டு வரப்படும் அல்லாஹ் அந்த மனிதனையும் பார்த்து சொல்லுவான் அத்தி அமானத்தக்க அப்படின்னு சொல்லுவான் நீ வந்து சில அமானித துரோகங்கள்லாம் செஞ்சிருக்கிற இந்த அமானிதத்தை எல்லாம் நிறைவேற்றுனா அல்லா சொல்லுவான் இப்போ அந்த மனுஷன் சொல்லுவான் எல்லாம் தகபதி துன்யா துன்யாவே முடிஞ்சு போச்சே நான் இங்க யார்கிட்ட போய் அமானிதத்தை நிறைவேற்றுவது சொல்லுவான் புரியுதா உனக்கு ஞாபகப்படுத்த தான் நான் சொன்னேன் மலக்குகளுக்கு அல்லா ஆணையிடுவான் இவனை ஹாவியா என்கிற நரகத்திற்கு தூக்கி போடுங்க ஹாவியாங்கிற நரகத்தில் இவனை அனுப்புங்கள் என்று அல்லாஹ் சொல்லுவான் என்று சொல்லிவிட்டு தீவன அப்பா சொன்னாங்க அறிந்து கொள்ளுங்கள் சலாத்து அமானத்துன் தொழுகை அமானிதம் அடுத்து நான் அதை விவரிப்போம் அல் ஒது அமானத்துன் உது செய்தீங்களே அதுவும் அமானத்து தான் வசுனு அமானத்துன் வியாபாரிகள் வாங்கக்கூடியவர்களுக்கு பொருளை நிறுத்து கொடுக்குறீங்களே அதுவும் அமானிதம்தான் சொல்லிவிட்டு சொன்னாங்க அஷத்துல் அமானா அமானிதத்தில் ரொம்ப ஆபத்தானது ரொம்ப கவனமாக எச்சரிக்கையாக இருக்க வேண்டியது அல்வதாயா பிறர் உங்களிடம் ஒப்படைத்த பொறுப்புகள் பிறர் உங்களிடம் ஒப்படைத்த அந்த அமானிதங்கள் ஆக அமானிதத்தில் கவனமாக இருங்கன்னு சொன்னாங்க